தொடுவானம் கலை இலக்கிய பேரவையின் 15வது நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு நம்மளோட வழக்கமாக பார்த்திங்கன்னா தொடுவானம் கலை இலக்கிய பேரவை மாதந்தோறும் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை தான் நடத்திக்கிட்டு இருப்போம். இப்போ கடந்த முறை எல்லாமே திட்டமிட்டாச்சு, எல்லாமே தயாராகிடுச்சு. ஆனால் ஒரு சில காரணத்தினால, தவிர்க்க முடியாத காரணத்தினால நம்ம மாற்றி அமைச்சிருக்கிறோம். இதுபோல் இதுக்கு முன்னாடியும் அப்படியே தான் மாற்றி அமைச்சிருக்கோம். அது வந்து இயற்கையின் சீற்றத்தினால, மழை காரணமாகலாம் மாற்றி அமைச்சிருக்கிறோம். இப்போ இந்த போன வாரம் நடத்த வேண்டியது இந்த வாரம் நடத்தி இப்போ வந்து நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. நம்மளோட எப்போவுமே நம்மளோட கூட்டத்தில் பார்த்திங்கன்னா புதிய புதிய ஆட்கள், புதிய புதிய படைப்பாளர்கள், புதிய புதிய திறனாளர்கள் தான் அந்த உள்ள அறிமுகப்படுத்திக்கிட்டே இருப்போம். இப்போ ஐயா சொன்ன மாதிரி பழைய பேசினவங்களே பேசுகிறதுக்கு இல்லாமல் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும், அவங்கள தேடி கண்டுபிடிக்கணும். அப்போ ஒரு நேரத்தில் நானும் அண்ணனும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அமைப்பு இல்லையேன்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்தோம். இன்றைக்கி நாங்கள் சேர்ந்தே இப்போ ஒரு அமைப்பு உருவாக்குன்னு சொல்லி உருவாக்கியாச்சு. இப்போ அமைப்பு உருவாக்கி உள்ள புதுசாக வர்றவங்களுக்கெல்லாம் வாங்க வாங்க தேடிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி 15வது நிகழ்வு போயிட்டு இருக்குது. அந்த வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர், சிறப்பு சிற்றுரை ஆற்றிய ஆசிரியர், கணினி ஆசிரியர். ஆனால் அவர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட கீழடி ஆய்வுக்கு அளவுக்கு பேசிகிட்டு இருக்கிறாரு. வண்ணதாசன் அவர்களை பார்க்கவே இல்லை, ஆனால் அவரோட படைப்பு குறித்தே பேசிகிட்டு இருக்கிறாரு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நல்ல சில விஷயங்கள், நிறைய விஷயங்கள் தெரியாதவங்களாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக பேசினார். வருகை வந்து சிறப்புரை சிற்றுரையாற்றிய அவருக்கு நமது தொடுவானம் கலை இலக்கிய பேரவை சார்பாக நன்றி தெரிவித்துக்கிறேன். அதுபோக புத்தகத்தை, நம்மளோட ஜோக்கா சிரிங்க புத்தகத்தை தனக்கே உரிய பாணியில், அதாவது மாணவர்கள் மத்தியில் எப்படி பேசுவாங்க, ஐயா பேசுனதுக்கெல்லாம் அந்த இளைஞர்கள் கைத்தட்டி சிரித்தாங்கன்னா அவங்க இளைஞர்களாக சிரிக்கலை, அவங்க பழைய மாணவ பருவத்துக்கு போயிட்டாங்க. ஏன்னா ஐயா எப்போவுமே அப்படி தான் பேசுவார். அவரோட ஜோக்கு வந்து நம்ம என்ன பேசினாலும் சரி, சிறுகதை குறித்து பேசினாலும் சரி, நாடகம் குறித்து பேசினாலும் சரி, இடையிடையே ஒரு ஜோக்கு கொடுப்பார். பார்த்தீங்கன்னா அது வகுப்பறை ஜோக்காக தான் இருக்கும். அதை தம்பி சொல்லிட்டாப்புல நம்ம அந்த மாதிரி இருக்குன்னு. அது இன்றைக்கி இல்லை, அது பழைய காலத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்குது, தொன்று தொட்டு வந்த பழக்கத்தினால வந்தது. அது நாளடைவில் மாற்றிக்கொள்ளப்படும், மாற்றிடலாம். ஆனால் ஐயாவோட ஜோக்கு வந்து கேட்டு ரசிக்க முடிய இருந்தது. அவரோட ஆய்வும் சிறப்பு. அவரோட பார்வையில் அவர் தனக்கே உரிய பணியில் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஐயா அவர்களுக்கும் நம்ம தொடுவானம் கலை இலக்கிய பேரவை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் எங்களுக்கு வந்து எப்போவுமே ஒவ்வொரு நிகழ்வுக்குமே என்னதான் சிற்றுரை ஆய்வுரை நடத்திக்கிட்டு வந்தாலும் இந்த வாழ்த்துறைக்குன்னு ஒருத்தர் வாழணும். ஏன்னா எந்த ஒரு நிகழ்வு, நம்ம வீட்டிலே ஒரு நிகழ்வு இருந்தால் கூட பெரியவங்ககிட்ட போய் வாழ்த்து வாங்குவோம். ஏன்னா வாழ்த்து வாங்கினா தான் வந்து ஒரு சிறப்பாக இருக்கும். அன்னைக்கு பொழுது ஒரு திருமண நாளாக இருக்கட்டும், இல்லை ஒரு பிறந்த நாளாக இருக்கட்டும், போய் யாராவது ஒருத்தர் வாழ்த்து வாங்கினா தான் நமக்கு வந்து அன்னைய பொழுதோ அல்ல அதுக்கப்புறம் அந்த ஆண்டு முழுவதுமோ சிறப்பாக இருக்கும். அதுபோல் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் நம்ம யாராவது ஒருத்தர் வாழ்த்துறை கேட்போம். அந்த வகையில் பார்க்க போனால் இந்த இது வரைக்கும் 15 நிகழ்வு நடத்திருக்கிறதுல அதிகபட்சம் வாழ்த்துறை வழங்கியது நம்மளோட ஐயா ஷெரீப் சார் தான். ஏன்னா அவர் வந்து நான் வந்து நூலக இருந்தே பார்த்துட்டு வர்றேன். ஏன்னா நூலக நிகழ்வுலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன், வாசகர் வட்டத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன். அப்போ அவரோட மனசு வந்து பார்த்திங்கன்னா அப்போல்லாம் எப்பவுமே உற்சாகப்படுத்திட்டு இருப்பார். ஆனால் அது நேரடியாக சொல்ல முடியாது, அந்த நேரத்துலலாம் நேரடியாக சொல்லலை. ஏன்னா அவர் உற்சாகப்படுத்துறாரு, எனக்கு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அந்த வகையில் அப்படியே என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறாரு, நான் அவரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். அவரோட வாழ்த்துக்கள் எங்களுக்கு வேணும் அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வை பொறுத்தவரை அவர் தான் அதிகமாக வாழ்த்துறை நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த வாழ்த்துறை தான் இன்றைக்கி வரைக்கும் நம்மளை நகர்த்தி கொண்டு போய்கிட்டு இருக்குது. வந்து வாழ்த்துறை வழங்கிய செரிப்பையா அவர்களுக்கும் நான் தொடுவானம் கலை இலக்கிய பேரவை சார்பாக நன்றியை தெரிவித்துக்கிறேன். ஏன்னா வாழ்த்துறை எப்படியோ அதுக்கு தான் நன்றியும் முக்கியம். நன்றியுரை சொல்ல சொல்ல வாழ்த்துறைகள் இன்னும் பெருகிக்கிட்டே இருக்குங்கிறது நம்ம உணர்ந்த விஷயம். அடுத்து நம்மளோட அழைப்பினை ஏற்று பல்வேறு அமைப்புகள்லேருந்து வந்திருக்கிறாங்க. இப்போ நம்ம தமிழ் இலக்கிய பேரவைகள்லேருந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி அங்கேருந்த உறுப்பினர்கள் தான் அதிகமாக வந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இவங்களெல்லாம் போய் அங்கே போய் சந்திப்போம். நான் இது வரைக்கும் 2 தடவை 3 தடவை தான் போயிருக்கிறேன். அது ஒரு மாலை நேரத்தில் அந்த காரப்பட்ட பள்ளியில் மாலை நேரத்தில் போயிருப்பேன். அங்கே போய் பள்ளியில் தான் இருக்கும், பள்ளியோட அந்த மேஜை இருக்கை தான், அதில் தான் உட்காந்து பார்த்துட்டு இருப்போம். நான் கூட ஒரு தடவை அங்கே போய் பேசியிருக்கிறேன், புத்தர் குறித்து பேசியிருக்கிறாங்க. அது வருஷம் ஆயிடுச்சு கொரோனாக்குள்ள முன்னாடி. அப்போ இப்போ பார்க்கும்போது அவங்களாம் நம்ம பகல் வெளிச்சத்தில் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து வாங்க, இன்னும் புதிய நபர்களை எங்களோட அறிமுகப்படுத்துங்க, சரிங்களா? அதனால் எனக்கு இந்த ஆசிரியர் போல் இன்னும் நிறைய ஆசிரியர்கள் வரணும். இப்போ அந்த வகையில் தான் நம்ம முருகன் ஆசிரியர் வந்து பணிக்கநாடார் குடியிருப்பில் பணியை செய்கிறாரு. அந்த வகையில் அவர் கேட்ட கிடச்சவர் தான். அவர் வந்திருந்தார். அவருக்கு வந்து கவியரங்கத்தில் பொறுப்பு எடுத்து கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வரிசையாக அவருக்கு ஒரு தலைப்பு கொடுத்து பேச ஆரம்பித்தாங்க. இன்னும் நிறைய பேர் வரணும், வந்து உங்களோட படைப்புகளை எங்களோட இருந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். புதியவர்களுக்கு உங்களோட படைப்புகளை நீங்கள் பேசும்போது, உங்களோட குறித்து பேசும்போது புதியவர்களுக்கு ஒரு ஆர்வம் வரும், நம்மளும் இப்படி பண்ணலாமே அப்படின்னு. இது ஒரு மறைமுகமான தூண்டுதல் தான். நீங்கள் வந்தீங்கன்னா அது வந்து ஒரு உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது தான். இன்னும் நிறைய பேர் அறிமுகப்படுத்துங்க. அந்த வகையில் அந்த அமைப்புலேருந்து வந்திருக்கிற உங்கள் அனைவருக்குமே நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதுபோல் ஐயா சமூக, அது என்ன சொல்ல, சமூக போராளின்னு சொல்ல போல, ஏன்னா நம்ம மாநிலத்தோட அடையாளம், மாநிலத்தோட அடையாளம், மாநிலத்தோட மரம் அப்படின்னா பனைமரம் தான். பனைமரங்கிறது இங்கே மட்டும் இல்லை, ஈழத்தில் போய் சொன்னாலுமே பனைமரம் தான் நம்ம தமிழர்களுக்கான குறியீடு. அந்த பனை பாதுகாப்பில் இருக்கிறதுனால ஐயா வந்து அவங்கள பற்றி பேசினாங்க. இன்னும் அவங்களோட தொடர்புகள் இன்னும் இருக்கும், தொடர்ந்து இருக்கும். நீங்கள் கேட்டுக்கொண்டபடி தொடுவானங்கள் உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். அதே நேரத்தில் நீங்கள் எங்களோட தொடர்ந்து பயணித்துட்டு வாங்க. உங்களுக்கு சார்ந்தவங்களையும் எங்களோட அறிமுகப்படுத்தி நம்மளோட நிகழ்வை அடுத்தடுத்து அடுத்து கொண்டு போவோம். வருகை இருந்ததுக்கு ரொம்ப நன்றி. இது போக எங்களோட நிரந்தர, அது என்ன சொல்ல, நிரந்தர தலைப்பே இல்லாமல் பேசக்கூடிய ஒரு பேச்சாளர் பத்மோதரன் ஐயா. அவர் எந்த தலைப்பு எப்போ கொடுத்தாலும் சரி, போன முறைலாம் அவரை வந்து திருநெல்வேலி பேருந்து நிலையத்தில் பேருந்தில் போய் உட்காந்துருக்கேன், பார்த்து சொல்கிறேன், இந்த வாரம் நிகழ்வு இருக்குது அப்படிங்கிறேன். அப்படியா, உங்கள்கிட்ட கேட்காமலே உங்கள் பேர் போட்டேன், போட்டிங்களா, பரவாயில்ல நான் வந்துடுவேன் அப்படின்னாரு. அவ்வளோதான். என்ன போட்டிருக்கீங்க, நன்றி உரையா, வாழ்த்துறையா, வரவேற்புரையா எதுவுமே கேட்கல, போட்டிங்களா நான் வந்துடுவேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா அது வந்து அவர் தொடுவான இலக்கிய பேருங்கிறது அவரோட வீடு மாதிரி ஆகி போச்சு. எல்லாருக்குமே அதே தான். யாருனாலும் வாங்க, உங்களுக்கான பங்களிப்பு கொடுங்க. நம்ம இது எப்போவுமே அந்த சிறகை விரித்து வானம் வந்து திறந்தே தான் இருக்கும், வந்து உள்ளே வந்து இருந்துக்கலாம், அதுதான் விஷயம். அதுபோல் அவர்களுக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அரங்கத்துக்காக எல்லாருமே அலைஞ்சிட்டு இருப்பாங்க. ஒரு கூட்டமைப்பு, ஒரு அமைப்பு இருந்தாலே அந்த அரங்கம் கூடி இருந்து பேசுறதுக்கு இந்த பறவைகள் போல தான். பறவைகளுக்காக மரம் இருக்கும், நமக்கு அதுவும் இருக்காது. ஏன்னா அங்கங்கே தேடிட்டு தான் அலைஞ்சிட்டு இருப்போம். ஆரம்ப காலத்தில் தூத்துக்குடியை பொறுத்தவரை இந்த கூட்டங்களும் பூரா எங்கே கூடுவாங்கன்னா ஏத்தாப்புல இருக்கிற ராஜாஜி பூங்கால தான் கூடுவாங்க. அங்கே கூடி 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 தான் நிறைய அமைப்புகள் ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா எனக்கு நம்ம ஊடகவியலாளர் ரவியனுக்கு தெரியும், நாங்களாம் நிறைய அமைப்புகள் அங்கே உருவாக்கி உருவாக்கி வச்சுருந்துருக்கோம். ஏன்னா இடம் கிடைக்காம தான் ஒரு அமைப்பு ஒரு இடம் வேணுமே அப்படின்னு. அந்த வகையில் பார்க்கும்போது எங்களுக்கு எப்போவுமே ஒரு வழிகாட்டியாக இருந்துக்கிட்டு இருக்கிற செல்வின் சார் வந்து கீழே அழகப்பாவில் பேசியிருந்தாங்க. தொடர்ந்து அங்கே தான் நடந்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அங்கே ஏதாவது ஒரு நிகழ்வு இருந்துச்சுன்னா இப்போ இங்கே நடத்துவோம். இந்த இடத்துக்கு பார்த்திங்கன்னா எங்களோட அதாவது தொழிலதிபர், அதாவது நிதி ஆலோசகர் மற்றும் ஐயா செல்வராஜ் ஐயா அவருங்க வந்து பார்த்தீங்கன்னா செல்வம் சார், அவர் அங்கே செல்வம் சார் தான் செல்லமாக கொண்டு இருக்கோம். அவர் இந்த இடத்த கொடுத்துருக்காரு. இது அவரோட அலுவலகம். இன்றைக்கி பார்க்கும்போது ஒரு அரங்கமாக தெரியும், இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாருங்கள் அது அவரோட அலுவலகமாக மாறிடும். அந்த அலுவலகத்தை கொடுத்து நமக்கு இந்த ஒரு வாய்ப்புக்கு பயன்படுத்திக்கங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறதுக்கு ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். சொல்கிறோம் எல்லாமே சாருக்கு தான், எல்லாம் செல்வின் சார் தான். அவர் செல்வின் சாருக்கு நன்றி சொல்லிக்குவார். ஆனால் செல்வின் சார் ஒட்டுமொத்தமாக எல்லாருக்குமே கைடு பண்ணிக்குவார். வெளியில் தெரியாத அவனோட முகத்தை காட்டிக்கிறதில்ல, ஆனால் எல்லாமே கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. இந்த வகையில் நம்மளோட தொடுவான் கலை இலக்கியப்பேரவை இன்னும் பயணிக்கும், அதிகமாக பயணிக்கும் அப்படிங்கிறத உங்களோட தெரிவிச்சுக்கிறேன். இன்னொரு விஷயம், ஒரே ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். அதாவது என்னென்னா, தேவானனோட சுமைகூலிங்கிற புத்தகத்துலேருந்து ஒரு சிறுகதை, 50 சிறுகதை இருந்தது. அதில் ஒரு சிறுகதையை மட்டும் எடுத்து குறும்படமாக எடுத்திருந்தாங்க நம்ம முத்துநகர் திரைப்பட கலைஞர் சங்கத்திலேருந்து. அதுபோல் போன மாதம் திருநெல்வேலியிலேருந்து ஒரு குறும்பட இயக்குனர் வந்திருந்தார். அவர் இப்போ அன்னைக்கு என்ன பேசும்போது இந்த ஜோக்கா சிரிங்கிய புத்தகத்தை அவர் இன்னொரு ஒரு துணை இயக்குனர்கிட்ட சொல்லி இந்த புத்தகத்தில் தினசரி 3 ஜோக்கை மட்டும் படிச்சுட்டு அதுக்குள்ளே என்ன இருக்குது, அதுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறத சொல்லு அப்படின்னு சொல்லி அவரை வந்து படிக்க சொல்லி பணிச்சிருக்கிறார். ஏன்னா அது குறித்து ஒரு குறும்படம் எடுக்க போகிறேன், இந்த புத்தகத்தில் உள்ள ஜோக்கா சிரிங்க உள்ள ஜோக்குகளை எடு, அதுலேருந்து நான் ஒரு குறும்படம் எடுக்க போகிறேன்னு அவர் என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. விரைவில் அதுவும் நடைபெறும். அதனால் தொடுவானத்தோட இந்த பயணங்கிறது அடுத்தடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டு இருக்கு. அதனால் இது எல்லாரோட ஒத்துழைப்புனால தான் போயிட்டுருக்கு, உங்களோட ஆதரவுனால தான் போயிட்டுருக்கு. அதனால் வருகை தந்த அனைவருக்கும், இந்த ஒத்துழைப்பு கொடுக்குற அனைவருக்கும், அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் தொடுவானம் கலை இலக்கிய பேரவை சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கொள்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.